நிறைவேற்றப்படுகின்றன அடுத்து சில கழக நிர்வாகிகள் தலைவர் பேச வேண்டும் என்று கேட்டபோது முதலில் பெண் நிர்வாகிகளை பேச வைங்கள் என்று அரிசிகள் அல்ல அரசிகள் அரசியல் சிங்க பெண்கள் இதோ மகளிர் நிர்வாகிகளில் சேலம் மத்திய மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் செல்வி என் நந்தினி பி அவர்கள் வருகிறார் எல்லாருக்கும் வணக்கம் ஒரு பொண்ணா நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடக்கிற சில பிரச்சனைகளை என் பார்வையில் நான் ஃபீல் பண்றதை இந்த மேடையில் பேசணும்னு நினைக்கிறேங்க சும்மா நார்மலாக ஆரம்பிப்போமா ப்ராக்டிக்கலா இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கிட்ட டைரக்டாவே ஒரு கேள்வி கேள்விக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அவங்க பண்றதை பார்த்துடலாமா ஃப்ரீயாக பஸ்ஸு விடுறோம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க அடுத்து மாசம் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறோமே அப்படின்னு அதையும் பெருமையாக வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க கொடுத்து என்ன பெண்கள் இருக்கீங்க நீங்களே சொல்லுங்க பெண்கள் நம்ம நிம்மதியா இருக்கிறோமா பெண்கள் நிம்மதியா இருக்கிறோமா அப்படின்ற இந்த கேள்வியை கேட்டா இப்ப இருக்க திமுக ஆட்சி என்ன பதில் சொல்லுவாங்க இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதில் இருக்கா ஃபர்ஸ்ட் எப்படிங்க நிம்மதியா இருக்க முடியும் பாதுகாப்பே இல்லை பாதுகாப்பு இருந்தா தானே நம்மளால நிம்மதியா இருக்க முடியும் பயந்து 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 டெய்லியும் அவ்வளோ கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இது சரியா இருக்குமா இங்கே போனா இருப்போமா நான் அவ்வளோ கேள்வியோட தான் நம்ம தின தினம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் காரணம் டாஸ்மாக் தெருவுக்கு தெரு டாஸ்மாக அவங்களே திறந்து வச்சுட்டு மாச மாசம் ஆயிரம் ரூபாய் காசையும் கொடுத்தா அந்த காசுல எங்க போய்கிட்டு இருக்குது இதெல்லாம் யார் தான் கேட்குறது எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்ல இது கூட பரவாயில்ல இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க தைரியமாக நம்மளால ஸ்கூலுக்கு அனுப்ப முடியுதா அவ்வளோ பயமாக இருக்குது ஏன்னா அங்கேயும் சில மோசமான வாதியார்கள் குழந்தைங்களை அப்யூஸ் பண்ணுறாங்க காலேஜில் பாதுகாப்பு கிடையாது வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு கிடையாது பெண்கள் எங்கேயுமே நிதானமாக ஒரு நிம்மதியாக வெளியில் நடக்க முடிய மாட்டேங்குது ஏதாவது ஆயிடுமான்ற பதட்டத்தோட எத்தனை நாளைக்கு நம்ம இப்படியே இருக்க முடியும் இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டில் வாழ்கிற மாதிரியே இல்லை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார பயந்து பயந்து மிருகம் வந்து கட்சிருமா ஏதாவது பண்ணிருமா அப்படின்ற பயத்தோடையே வாழ்ற தான் இருக்கு இவங்க வந்து பொறுப்பான அரசியல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா ஏதோ பொம்மை அரசியலை பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இது பத்தாததுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு நம்ம அன்புள்ள கனிமொழி அக்கா என்னமோ மத்தவங்க ஆட்சியில தான் வந்து இளம் விதவைகள் வந்து அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இப்போ இப்ப எங்கடான அக்கா ஆளையே ஆ அக்காகிட்ட டேரக்ட்டா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கலாம் உங்க அண்ணா அதாவது உங்க அண்ணா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லி கொஞ்சம் இந்த பிரச்சனை எல்லாம் எதாவது சரி பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படி ட்ரை பண்ணலையா விட்டுடுங்க ஃப்ரீயா விடுங்க எங்க அண்ணா இருக்காங்க நம்ம கஷ்டத்தையும் சரி பண்ணுவாங்க உங்க கஷ்டத்தையும் சரி பண்றதுக்காக நம்ம அண்ணா இருக்காங்க நம்ம அண்ணா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி தலைவரா ஆட்சிக்கு வரப்போவது உறுதி அண்ணா இது ஏதோ சும்மா அரசியல்காக சொல்லல நிஜமாவே நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அவசியம் நீங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும் பெண்களாக எங்க எல்லாருக்கும் நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும்